ஹாய், ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் karthimuruga. இன்னைக்கான ஒரு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல எல்லார் வீட்லயுமே வந்து இந்த மாதிரி ஒரு தோசைகள் கண்டிப்பா இருக்கும். அதை சுத்தி இருக்கக்கூடிய எண்ணெய் பசை எல்லாத்தையுமே வந்து எப்படி ரொம்ப ஈஸியா எப்படி எடுக்கிறது அப்படின்றத தான் வந்து நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் வந்து என் எப் என்ன மாதிரிலாம் ட்ரை பண்ணி இதை வந்து எடுத்தேன் அப்படின்றத பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட்டு நான் தோசைக்கல்லை வந்து நீங்க வந்து அடுப்புல எடுத்து வச்சு நல்லா ஓரளவு வந்து சூடு பண்ணிடுங்க. ரொம்ப சூடாக வேண்டாம். பட் மீடியம் சைஸ் அது சூடா இருக்கும்போதே வந்து உங்க வீட்ல இருக்கக்கூடிய ஸ்க்ரப்பர் இல்லைன்னா வந்து தோசை பெரட்டி இருக்கும் இல்லையா? அதை எடுத்துட்டு நல்லா வந்து நீங்க அந்த தோசை கல்ல சுத்திலுமே வந்து தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் ஈஸியாவே வந்து அந்த சூடு சூடா இருக்கிறதுனால அது கொஞ்சம் மேல உள்ள எல்லாமே வந்து எடுபட்டுட்டு வந்துடும். ஸோ அந்த தோசை தோசை பிரட்டில வந்து ஃபுல்லா சுத்திலும் இருக்கும் ஒரு கருப்பு வந்து ரொம்ப ஈஸியாவே எடுத்துடலாம். சென்டர்ல இருக்கிறது மட்டும் தான் வந்து ரொம்ப ஆயிலியா இருக்கும். சுத்தி இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த சூடு ஓவராகி அது கரி புடிச்ச மாரி இருக்கிறனால அத வந்து ஈஸியா எடுத்துடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து, கொஞ்சமா வந்து ஆயில் அதில ஊத்திட்டு, அது மேலேயே வந்து சால்ட் போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி வந்து அப்ளை பண்ணி, கொஞ்ச நேரம் அப்படியே வந்து தேய்ச்சிட்டே இருங்க. நெக்ஸ்ட்டு உங்க வீட்ல ஏதாவது ஒரு கத்தி இருக்கும் இல்லையா? சின்னதா, அத எடுத்துட்டு அத ஃபுல்லா எல்லா சைடுலயும் நீங்க தேய்ச்சீங்க அப்படின்னா வந்து ஓரளவு வந்து அது சொர சொரப்பா இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து எடுபட்டுடும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஆயில், அ உப்பு இத மட்டுமே போட்டு நீங்க தேய்ச்சு முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட லெமன் இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஒரு லெமன ரெண்டா கட் பண்ணி அது எல்லா சைடுமே வந்து புழிஞ்சு விட்டுடுங்க. ஸோ அது எல்லா சைடும் புழிஞ்சு விட்டுட்டு இந்த மூணு பொருளையும் வச்சு நீங்க தேய்க்கும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவே வந்து அது எடுபட்டுரும். ஒரு வேள லெமன் இல்ல அப்படின்னா, வீட்ல பாத்திரம் தேய்க்கிற விம் ஜெல் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அத கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். அத எடுத்துட்டு தேய்ச்சிங்கனாலும் ஈஸியா வந்து தேய்க்கும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, எமர் சீட் வந்து கொஞ்சமா எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா, அது வந்து ஆல்ரெடி அந்த சீட்டு வந்து ரொம்ப சொர சொரப்பா இருக்கும். அத வந்து நீங்க அந்த தோசை கல்லு மேல தேய்க்கும்போது கொஞ்சம் ஈஸியாவே வந்து அது கொஞ்சம் தேய்ச்சு எடுத்துரும் அப்படின்றனால நான் ஒரு எமர் சீட் எடுத்து தேய்ச்சேன். அ ரொம்ப சூடா இருந்தது அப்படின்றனால நான் வந்து ஒரு கட்டிங் பிளேட் எடுத்துட்டு அத புடிச்சிட்டு தான் தேய்ச்சேன். ஏன்னா ரொம்ப வந்து கல்லு வந்து சூடா இருந்தது. ஏன்னா நம்ம பக்கத்திலேயே புடிச்சிட்டு இருக்கிறதுனால கல்லோட சூடு வந்து கையில வந்து ரொம்ப அதிகமா இருந்ததுனால என்னால அத தேய்க்கவே முடியல. பட் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது சூடா இருந்ததுனால. ஸோ ஓரளவு கொஞ்சம் எடுத்ததுக்கு அப்புறம் திரும்பவுமே நான் வந்து கொஞ்சமா லைட்டா அதில ஆயில் விட்டுட்டு, உப்பு போட்டுட்டு, அ விம் ஜெல் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு நான் ஃபுல்லா வந்து தேய்க்க ஆரம்பிச்சுட்டேன். நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும். அத சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கருப்புமே வந்து ரொம்ப கிளீனா எடுபட்டுடுச்சு. ஸோ ஃபைனலா வந்து என்னால இந்த அளவுக்கு வந்து தேய்ச்சு எடுக்க முடிஞ்சதுங்க. ரொம்ப கிளியரா வந்து சுத்திலுமே எடுக்கணும் அப்படின்னா, ஒண்ணும் இல்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டு அந்த ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னாலே வந்து எடுபட்டுரும். பட் எனக்கு இந்த அளவே ஓகே அப்படின்றனால, ஸோ நான் இந்த அளவுக்கு மட்டும் தேய்ச்சு எடுத்துட்டேன். ஸோ இத மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து வீட்ல இருக்கக்கூடிய தோசை கல்லுல இருக்கிற ஆயில் அண்ட் அதில இருக்கக்கூடிய பிசுக்கு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஈஸியா, ரொம்ப சிம்பிளா வந்து எடுத்துடலாங்க. இது ஒண்ணும் பெரிய கஷ்டமே கிடையாது. பட் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் மூணே மூணு தான். ஒரு ஆயில் எடுத்துக்கோங்க, உப்பு எடுத்துக்கோங்க, நெக்ஸ்ட்டு வந்து லெமன் எடுத்துக்கோங்க. அவ்வளோ.